இதற்கு அப்பால் பெரியவளான் சந்தியில ஒரு அதாவது வந்து சேர்ச் சுற்றி வளைக்கப்பட்டு அந்த சேர்ச்சில தேவாலயத்துல அந்த நேரத்துல அந்த திருப்பலியில் இருந்த மாணவர்கள் அந்த படியங்களை கைது செய்ய முற்பட்ட போது அவர்கள் அந்த மதில்களால் தப்பி ஓடி வந்து ஒரு தம்பி ஒரு ஆள் எங்கட அம்மாண்ட வீட்டுக்கால் ஓடி வந்து எங்கட அம்மாண்ட மடியில படுத்திருந்தவர். இன்றைக்கும் அவர் ரமேஷ் என்று சொல்லி ஒரு நாட்டில் இருக்கிறார். அந்த நேரம் என்னுடைய அம்மா அவரை தன்னுடைய மகன் என்று சொன்ன ஒரே ஒரு காரணத்தால அந்த இடத்தை விட்டு அந்த வந்தவர்கள் சென்று விட்டார்கள். இவ்வாறு பல சம்பவங்கள் நடந்தேறியது மனிதாபிமானம் இல்லாத செயற்பாடுகள் மூலமாக. இதுகளை செய்து போட்டு இன்றைக்கு வெள்ளை வேட்டியை கட்டி போட்டு என்கிற தேசிய தலைவர் மன்னிப்பு தந்தன்றதுக்காக நீங்கள் அதை இல்லை என்று சொல்லி மறக்க முடியாது. இந்த பதிவை நாங்கள் ஏன் இதில் சொல்றோம் என்றால், இது ஒரு ஆதாரபூர்வமான யூடியூப் தளத்துல வரப்போற பதிவு. உங்கள்கிட்ட.